இந்த காலடி மண் இருந்தா போதும், இல்ல நம்ம தலைமுடி இருந்தா போதும், இல்ல நம்ம Dress ஏதாவது ஒண்ணு இருந்தா போதும், நம்ம மேல வந்து ஈஸியா செய்வினை வச்சிடலான்ட்டு. இது உண்மையா குருஜி?
குடும்பத்தில் நிம்மதி கிடையாது, எவ்வளோ வந்தாலும் தங்க மாட்டேங்குது. அதுக்கு செஞ்சுருக்காங்களா, உடம்புக்காக செஞ்சுருக்காங்களா, தொழிலிலோ மரியாதை இல்லாமல் வேலை பார்க்குற இடத்துல மேலே உள்ளவங்க இவங்களை மதிக்காமல் எவ்வளவோ கஷ்டப்பட்டு லோன் வாங்கி கம்பெனி வச்சோம், அது கம்பெனி ஓட மாட்டேங்குது. ஒர்க்கர் ஒரு வாரம் வராங்க, 10 நாள் லீவ் போடுறாங்க. அப்போ எப்படி சுவாமி நம்ம லோனு கட்ட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் வர்றாங்க. அதுக்கு சில பேர் ப்ராப்ளம் உண்டு. ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் அப்படி ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வரும்.
செய்வினை வந்து வைக்கிறதுக்கு வச்ச உடனே நம்ம நீங்க சொன்னீங்க உடம்பு சரியில்லாம போக ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி. சோ இப்ப நீங்க செய்வினை எடுத்ததுக்கு அப்புறம் அந்த குடும்பம் எப்படி இருக்கணும்?
அதை முதல்ல நம்ம கண்டுபிடிச்சி அதை கிளியர் பண்ணி விட்டாச்சுன்னா அதுக்கு உண்டான ஜாமான் இருக்கு, பூஜை பொருள். அவர் வீட்டுக்கு அஷ்டதிபந்தனை பண்ணணும். அஷ்டபந்தனம்னு சொல்லுவான். வீட்டுக்குள்ள சில கிரகங்கள் இல்லாம செண்டிகிரா, முண்டிகிரா, பாலகிரா, நவகிரா, அஷ்டகிரா 64 கிரகங்கள் அவங்க பக்கம் பார்க்காம வீட்டுக்குள்ள எந்த ப்ராப்ளம் இல்லாம கெட்ட தோஷங்கள் இல்லாம அந்த வீடு ஃபுல்லாவே அஷ்டபந்தனை பண்ணணும். அஷ்டபந்தனை பண்ணி சில பொருள்கள் தயார் பண்ணி அவங்க வீட்டுக்குள்ள வச்சு அந்த சைவனை செஞ்சவங்க யாரோ அவங்கள கண்டுபிடிச்சிட்டு அவங்க பேர்ல சில மந்திரம் படிச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணியாச்சுன்னா அந்த ப்ராப்ளம் அவங்களுக்கு தீர்வாக கிடைக்கும்.
OS பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன விஷயத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செய்வினை. செய்வினை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா இல்லையா, அது வச்சா பாதிப்பு மக்களுக்கு ஏற்படுமா ஏற்படாதா அப்படின்ற செய்வினை சம்பந்தமான நிறைய தகவல்களை இன்னைக்கு நம்ம யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குருஜி பி கிருஷ்ணராஜா அவர்கள்ட்ட தான். வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா. இப்ப பார்த்தோம் அப்படின்னா நம்ம உங்களை முன்னாடி எபிசோட்ல வந்து உங்ககிட்ட நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல நீங்க ஒரு விஷயம் சொல்லிட்டே இருந்தீங்க, என்னால என்ன விஷயம் பண்ணாலும் எடுத்து கொடுக்க முடியும் அப்படின்ட்டு. இப்ப எங்களுக்கு என்னன்னா செய்வினை இப்ப நிறம் மாறும் உலகில் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கு அப்படின்றப்ப இப்ப செய்வினை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா இல்லையா அப்படின்றதே என்ன மாதிரியான ஆளுகளுக்கு சந்தேகம் தான். பட் ஆனா அதனால நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்கல்ல ஐயா. உண்மையாவே செய்வினை அப்படின்ற ஒருத்தவங்களுக்கு வச்சா அவங்க எப்படி இருப்பாங்க ஐயா?
ஓ, நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்விதான். ஏன்னா சைவனா அன்றது இப்போ கிடையாது, இப்போ நான் சொல்றது கிடையாது. ரொம்ப வருஷமா ரொம்ப நாளா அது இருக்கு. ஆனா எல்லாருனால செய்ய முடியாது. இப்போ ரோட்ல போறவங்க எல்லாரும் நிறைய பேர் இப்போ பயப்படுறாங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ள ஒரு ப்ராப்ளம் நடக்குது, உடம்பு முடியாம இருக்கு, ஏதாவது சைவன கோளாறு செஞ்சிருப்பாங்களோ, இல்லை Suniam வச்சிருக்காங்களோ, pilli Suniam வச்சிருக்காங்களோ அப்படின்னு சொல்லி அது எல்லாத்துக்கும் பயம். அது பயம் வந்து நம்மளும் ரொம்ப வருஷமா எல்லாத்துலயும் உண்டு. ஆனா அது வந்து செய்யற முறை வந்து எல்லாத்துக்கும் தெரியாது.
எல்லாருனால முடியாது, செய்ய முடியாது. 100ல ஒரு 2 பேர் செய்வான். ஆனால் அது நல்ல அனுபவம் உள்ளவங்க, தெரிஞ்சவங்க செஞ்சாதான் அது கரெக்டாக ஆகும், தவிர எல்லாருனாலும் முடியாது. ஆனால் அது செய்கிற முறை எப்படின்னு நீங்கள் கேட்டீங்க இல்லையா? அது எப்படின்னா அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமை, சூரிய கிரகணம்னு சொல்லி வரும். சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், அந்த மாதிரி நாள் தான். அப்போ தெய்வ சக்திக்கு பவர் இருக்காது. எல்லா கோயிலும் அடுப்பாங்க அந்த டயத்துல. நீங்களும் கேள்விப்பட்டீங்க.
ஆமா.
அந்த அமாவாசை சூரிய கிரகணம் அப்போ கோயில் பூரா மூடுவான். கோயிலை மூடும் போது அப்போ துஷ்ட சக்தி வந்து பவர் ஜாஸ்தி. அந்த மாதிரி இந்த மாந்திரீகம் பண்றவங்களுக்கு வந்து பவர் கூட. கத்திக்கலாமன்னா ஒருத்தருக்கு செய்யணும்னா அப்போதான். அந்த மாதிரி நிலையில தான் 12 மணி டைமில் சுடுகாட்டில் உட்காந்து சில இடத்துல உட்காந்து தான் செய்வான். யாருக்கு செய்வான்? யாராவது பிடிக்காதவங்களுக்கு, அவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்க குடும்பத்தில் உருப்படி ஆக்கக்கூடாது, உடம்புக்குள்ள கோளாறு ஆகணும், தொழில் ஓடக்கூடாது, மன நிம்மதி இருக்கக்கூடாது, ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள பிரச்சனை. அப்படிப்பட்டவங்க தான் அது செய்ப்பா. செய்யும்போது என்ன செய்வாருன்னா ஒரு பொம்மை மாதிரி செஞ்சு அந்த பொம்மை அங்கே வச்சு கோலம் போடுவான். கோலம் போட்டு எலுமிச்சைக்காய் கோலமெல்லாம் போட்டு அதுக்குள்ள அங்கே வச்சு அந்த பொம்மைக்குள்ள ஆணை வச்சு குத்துவான். காலுக்குள்ள, கைக்குள்ள, நெஞ்சுக்குள்ள, தலையிலோ எல்லா இடத்துலையும் குத்துவான். அப்போ அந்த டயத்தில் அவங்களுக்கு என்ன தெரியுமானா உடம்புக்குள்ள ஊசி குத்துற மாதிரி இருக்கும். ஊசி குத்துனா இப்படி இருக்கும் நம்மளுக்கு, நெஞ்சிலோ கையிலோ தொடையிலோ பாதத்திலோ எல்லா இடத்துல வந்து ஊசி குத்துற மாதிரி இருக்கும். அவங்களால முடியாது. அப்போ என்ன பண்ணுவான், ஹாஸ்பிட்டலுக்கு எங்க எங்க போய் பார்க்கணும் இல்லை, அவங்க கஷ்டம், அந்த கஷ்டம் தீரணும்னா எங்காவது போயிடணும் அன்னு போயிடுவான். எங்க போனாலும் அது வந்து டாக்டர் கண்டுபிடிக்க முடியாது. அது எவ்வளோ ஸ்கேன் எடுத்தாலும் ரத்த பிளட் டெஸ்ட் பண்ணாலும் எது செஞ்சாலும் கூட அது கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி கோளாறுக்கு எப்படின்னா அவங்க டாக்டர் என்ன சொல்லுவாங்க, ஒன்றும் இல்லாமல் எல்லாம் ரிப்போர்ட் பார்த்தோம், எல்லாம் நார்மல், நல்லா இருக்கு, உனக்கு வந்து கோளாறு கிடையாது, ஏதோ நீங்கள் சொல்கிறீங்க, அது எல்லாம் ஒன்றும் இல்லை ஆன்னு சொல்லுவான். ஆனால் கஷ்டம் யாருக்கு? இவங்களுக்கு. இவங்கனால முடியாது. டாக்டர் சொல்லுவான், ஒரு மாத்திரை கொடுப்பா, அந்த மாத்திரை போட்டால் இது தீராது. புரியுதாம்மா? அந்த மாதிரி ஆள் வந்து கோயிலுக்கு போவான். கோயிலுக்கு போய் சுவாமின்னு கும்பிடுவான். சுவாமின்னு கும்பிட்டாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம் தீராது. அப்போ நம்ம மாதிரி தெரிஞ்சவங்க யாரு கிட்டாவது அனுபவம் உள்ளவங்க, நல்ல அனுபவம் உள்ளவங்க, நானே கிடையாது, யாரா இருந்தாலும் கூட நல்ல அனுபவம் உள்ள கிட்ட போனா அது பார்ப்பாங்க. அது எப்படி பார்க்கறதுன்னா மை போட்டு பார்க்கறது. மை போட்டு பார்த்தாலும் சைவனை செஞ்சிருக்காங்களா, செஞ்சா எப்படி, எந்த நிலையில செஞ்சிருக்காங்க, எந்த வகையில செஞ்சிருக்காங்க, எதுக்காக செஞ்சிருக்காங்க, செஞ்சதுனால இவங்க படுற பாதிப்பு என்ன, எப்படி கஷ்டப்படுறாங்க அது நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சாச்சுன்னா ஓ இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க, உனக்கு இதனால இப்படி ஒரு ப்ராப்ளம் நடக்குது, இப்படி வீட்டில் இப்படி இருக்கு, தொழில் வாட மாட்டேங்குது, பசங்க உங்க பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, நீங்க எது சொன்னாலும் முன்னுக்கு போக மாட்டேங்குது, குடும்பத்துல நிம்மதி கிடையாது, எவ்வளோ வந்தாலும் தங்க மாட்டேங்குது, அதுக்கு செஞ்சிருக்காங்களா, உடம்புக்காக செஞ்சிருக்காங்களா, தொழிலிலோ மரியாதை இல்லாம வேலை பார்க்குற இடத்துல மேலே உள்ளவங்க இவங்களை மதிக்காம எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் மரியாதை இல்லாம அது வேறே உண்டு. சில பேர் கம்பெனி விஷயத்துல லட்ச லட்சையா கஷ்டப்பட்டு கம்பெனி வைப்பாங்க, அது முன்னுக்கு போகாது. வேலை செய்கிறவங்க மதிக்க மாட்டான். ஒரு நாள் வேலைக்கு வந்தால் 10 நாள் வேலைக்கு வர மாட்டான், அவனால முடியாது. அப்படியே கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. குருஜி, நாங்கள் வேலை பார்க்குறோம், கம்பெனி வச்சிருக்கோம் சுவாமி, எவ்வளவோ கஷ்டப்பட்டு லோன் வாங்கி கம்பெனி வச்சோம், அந்த கம்பெனி ஓட மாட்டேங்குது. ஒர்க்கர் ஒரு வாரம் வராங்க, 10 நாள் லீவ் போடுறாங்க. அப்போ எப்படி சுவாமி நம்ம லோனு கட்ட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் வர்றாங்க. அதுக்கு சில பேர் ப்ராப்ளம் உண்டு. ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் அப்படி ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வரும். அந்த மாதிரி ஆளு நம்ம கிட்ட வருவான். வந்தால் அது பார்ப்போம். அது பார்த்துட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு தீர்வே என்ன செய்யணும், எது செஞ்சால் அந்த ப்ராப்ளத்துலேருந்து அவங்க வெளியே ஆக்குவாங்க அப்படின்னு சொல்லி அந்த துர்காதேவியை கும்பிட்டு அதுக்கு எந்திரம் பண்ணணுமா, வீட்டுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணணுமா, சாந்தி ஹோமம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி நாங்கள் செய்கிறோம். செஞ்சுட்டு அது சரி பண்ணியாச்சுன்னா அந்த கோளாறுலேருந்து அவங்க எலியாகிறதுக்கு சான்ஸ் உண்டு. ரெண்டாவது, பசங்க எவ்வளோ படிக்க வச்சாலும் வேலை கிடைக்காது, கல்யாணம் நடக்காது, ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. சுவாமி, பசங்களுக்கு எவ்வளோ பொண்ணு பார்த்தாலும் வருது, அமையிற மாதிரி வருது, அது அமையாம போகுது. என்ன சுவாமி இப்படி கஷ்டமா இருக்கே, நம்மளால பசங்களுக்கு 30 வயசு ஆக போகுது, தாண்டிச்சு 30 வயசு கூட நம்மளால மேரேஜ் பண்ண முடியல. அக்க பக்கத்தில் எல்லாரும் சொல்றாங்க, என்ன உங்களால பையனுக்கு கல்யாணம் பண்ண முடியல, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடியல, ஆனால் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. ஆனால் நம்மளால முடிய மாட்டேங்குது. என்ன இதனால? ஆனால் அதுக்கு என்ன தோஷம் இருக்கா, எது எந்த தோஷத்தினால அப்படி தள்ளி தள்ளி போகுது அதை பார்த்துட்டு அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு நிவர்த்தி பண்ணணும். நிவர்த்தி பண்ணியாச்சுன்னா அந்த ப்ராப்ளத்துலேருந்து தீர்வாக கிடைக்கும். அது கூட நான் செய்கிறேன். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சில பேர் என்ன செய்வாங்க, இது இல்லாமல் பணம் தங்காமல் இருக்கிறதுக்கு செய்வான். அது ஒரு சில பேருக்கு குடும்பத்துல மனைவி கணவனுக்கு சண்டை வரணும், இவங்க பிரிஞ்சு போகணும், மன நிம்மதி இல்லாம இருக்கணும், குடும்பத்துல சாந்தி இருக்கக்கூடாது ஆனா செய்யறவங்க இருப்பாங்க. அதையும் கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சிட்டு அது கரெக்டா இல்லையா, அதனாலதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருதா அதை பார்த்துட்டு நாங்க சரி பண்ணுவோம். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கூட பிரியுங்க நிறைய பேர் இருப்பாங்க, பிரிஞ்சுட்டு தெரியுதாம்மா. அவங்க பார்த்தா இவங்களுக்கு பிடிக்காது, இவங்க பார்த்தா அவங்களுக்கு பிடிக்காது, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுகிட்ட கூட நம்ம கிட்ட வந்தா அது சரி பண்ணிட்டு அது என்ன கோளாறுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது நம்ம சரி பண்ணி கொடுப்போம். சரி பண்ணி கொடுத்தாச்சுன்னா எத்தனை பேரு கூட சந்தோஷமா வாழ்ந்து இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அது ஒன்னே கிடையாது, சைவன ப்ராப்ளம்னா ஒரு முறை கிடையாது, பல விதமா செய்வான். அது எப்படி செய்வாங்களோ தெரியாது இல்லையா? தெரியாம எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. தொழில் ஓடாம, குடும்பம் முன்னுக்கு போகாம, பணம் தங்காம, எது நினைச்சாலும் முன்னுக்கு போகாம, அரசியல்ல கூட எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கூட மேல உள்ளவங்க மதிக்காம, புரியுதாம்மா, நினைச்ச இடத்துல சீட்டு கிடைக்காம நிறைய பேர் வருவா நம்ம கிட்ட. அரசியல்வாதி, சினி ஸ்டாரு, சினிமாவில் நடிக்கிறவங்க, பெரிய பெரிய ஆளெல்லாம் வருவான். வந்துட்டு குருஜியை பார்ப்பாங்க. பார்த்துட்டு, சுவாமி எத்தனை படம் இருக்கிறேன், ஆனால் முன்னுக்கு போக மாட்டேங்குது, நல்லா ஓட மாட்டேங்குது, சான்ஸ் பெரிய பெரிய படத்துல சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கு உண்டானது ஏதாவது நீங்கள் பண்ணி கொடுங்க ஆனால் வருவான். ஆனால் அரசியல்வாதி கூட நிறைய பேர் வராங்க. வந்துட்டு குருஜி இந்த அடுத்த எலெக்ஷனில் நமக்கு சீட்டு கிடைக்கணும், இது புரியுதாம்மா? சீட்டு கிடைக்கணும், அதுல நம்ம ஜெயிக்கணும், நம்ம பேர் முன்னாடி வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பான். அதுக்கு நல்லா ஆகிற மாதிரி சில விஷயங்களை பண்ணி அவங்க பார்த்த உடனே அது கிடைக்கிற மாதிரி செய்வோம். அது செஞ்சாச்சுன்னா அது கிடைக்கும். எப்படிப்பட்டதுனாலும் கூட செஞ்ச விதம் தெரியணும்.
அதுதான் குருஜி இப்ப நான் அடுத்து கேட்க வந்தேன். இப்ப வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நிறைய மாந்திரிகவாதிகள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த இடத்துல செய்வினை செஞ்சாங்களோ அந்த இடத்துலதான் செய்வினை எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லுவாங்க. சோ இது உண்மையா? ஏன்னா வந்து இப்ப உங்ககிட்ட வர்றவங்க இந்த இடத்துலதான் செய்வினை வச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு வரப்போறது கிடையாது. அதனால நான் இந்த கேள்வி.
அப்போ நீங்க சொல்றது ரைட்டு தான். அது தெரியாத உங்க நினைக்கிற ஆலோசனை. ஏன்னா செய்வனை யாரோ செய்வா, அது எங்க செய்வான், செஞ்சாங்களோ யாரு செஞ்சாங்களோ கூட இவங்களுக்கு தெரியாது. ஆனா டவுட் இருக்கும். என்னன்னா இவரு தான் நம்ம சொந்தத்துல இருக்காரு, சொந்தக்காரி, நம்ம மேல ரொம்ப பொறாமை, நம்மளும் நான் முன்னுக்கு போறது இவருக்கு பிடிக்காது, இவரே செஞ்சிருக்காரு, செஞ்சு வச்சிருப்பாரு, ஆனா அவங்களுக்கு டவுட்டு. இது நிறைய பேருக்கு உண்டு. இப்போ உலகத்துல 90க்கு 90% இதுதான். நமக்கு தொழில் ஓடலை, வீட்டில் மன நிம்மதி கிடையாது, எதுவுமே கரெக்டாக கிடையாது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, எவ்வளோ சம்பாதிச்சா தங்க மாட்டேங்குது, யாராவது செஞ்சிருப்பாங்கோ அதனால தான் நமக்கு இப்படி இருக்கு అని ரொம்ப பேர் நினச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அங்க யாரு செஞ்சிருக்காங்களோ அவருக்கு தெரியாம இவர் எப்படி அங்க போறது, அது செஞ்சவங்க இருக்காங்களோ இல்லையோ கூட இவருக்கு தெரியாது. அதனால அவங்களே எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா அனுபவம் உள்ள ஆளு, நல்ல ஆளுகிட்ட போனா எடுப்பாங்க, சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அது யாரேனா போயிடலாம், நானே கிடையாது. எங்க போனாலும் நம்பிக்கையான ஆளு வேணும். எல்லாருக்கிட்ட போகக்கூடாது. நிறைய பேர் இருப்பாங்க, நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க. அதனால நீங்களும் போறவங்க வந்து நல்ல ஆளா பார்த்து நல்ல அனுபவம் உள்ள ஆளா இவர்கிட்ட போனா நமக்கு தீர்வே கிடைக்கும் அந்த ஒரு நம்பிக்கையில போனா அது கட்டாயமா செய்வாங்க தாய், நல்லா இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப செய்வினை வைக்கிறதுக்கு வந்து முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்க, அந்த படத்துல எங்க வீட்லயே கூட சொல்லுவாங்க, இந்த காலணி மண் இருந்தா போதும், இல்ல நம்ம தலைமுடி இருந்தா போதும், இல்ல நம்ம Dress ஏதாவது ஒண்ணு இருந்தா போதும், நம்ம மேல வந்து ஈஸியா செய்வினை வச்சிடலான்ட்டு. இது உண்மையா குருஜி?
ஆமாம்மா, இப்போ சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, இது முன்னாடி நடந்தா நீங்க சொன்னது கரெக்டு தான்.
ஆமா.
ஆனா தலைமுடியோ இல்ல காலோ அடித்து காடு அடியில மண் இருந்தாலும் இல்ல ட்ரெஸ்ஸா இருந்தாலும் ஏதாவது இருந்தாலும் கூட அதை வச்சு செய்வாங்க, தலைமுடின்னு சொல்லுவாங்க. அது கரெக்டு தான். செய்யறவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும். இந்த எதுவும் இல்லாம செய்ய முடியாது. இல்லை ஒரு புட்டோ கிடைச்சாலும் பரவாயில்ல,
நம்ம சம்பந்தமான ஏதாவது ஒரு பொருள் இருக்கணும்.
ஏதாவது ஒரு புட்டோ இருந்தாலும் கூட பரவாயில்ல. புட்டோ வச்சவங்க கூட சில பேர் செய்வாங்க. புரியுதா? அது எல்லாரும் செய்ய முடியாது, யாரோ அனுபவம் உள்ளவங்க. அது நீ சொல்றது கரெக்டு தான். ஏதோ ஒரு பொருள் வேணும், இருந்தா தானே செய்ய முடியும். அது கரெக்டு தான்.
ஓகே குருஜி, இப்ப பார்த்தோம்னா செய்வினை வந்து வைக்கிறதுக்கு வச்ச உடனே நம்ம நீங்க சொன்னீங்க உடம்பு சரியில்லாம போக ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி. சோ இப்ப நீங்க செய்வினை எடுத்ததுக்கு அப்புறம் அந்த குடும்பம் எப்படி இருக்கணும்?
இப்போ அது செஞ்சது உண்மையானா கரெக்டான எந்த முறையில் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்காம நம்ம இஷ்டத்துக்கு ஏதோ செஞ்சா அது ஒன்றும் தீர்வு கிடைக்காது. அது முதல்ல நம்ம கண்டுபிடிச்சி அதை கிளியர் பண்ணி கொடுத்தாச்சுன்னா அதுக்கு உண்டான ஜாமான் இருக்கு, பூஜை பொருள். அவர் வீட்டுக்கு அஷ்டதேபந்தனை பண்ணணும். அஷ்டபந்தனம்னு சொல்லுவான். வீட்டுக்குள்ள சில கிரகங்கள் இல்லாம செண்டிகிரா, முண்டிகிரா, பாலகிரா, நவகிரா, அஷ்டகிரா 64 கிரகங்கள் அவங்க பக்கம் பார்க்காம வீட்டுக்குள்ள எந்த ப்ராப்ளம் இல்லாம கெட்ட தோஷங்கள் இல்லாம அந்த வீடு ஃபுல்லாவே அஷ்டபந்தனை பண்ணணும். அஷ்டபந்தனை பண்ணி சில பொருள்கள் தயார் பண்ணி அவங்க வீட்டுக்குள்ள வச்சு அந்த சைவனை செஞ்சவங்க யாரோ அவங்கள கண்டுபிடிச்சிட்டு அவங்க பேர்ல சில மந்திரம் படிச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணியாச்சுன்னா அந்த ப்ராப்ளம் அவங்களுக்கு தீர்வாக கிடைக்கும். அது தீர்வாகி போச்சுன்னா ஒரு 30 நாள் ஒரு 40 நாளுக்குள்ள அவங்க வீடு ஆட்டோமேட்டிக்காக மாறிடும், நல்லா ஆயிடுவாங்க. கண்டிப்பா கேரண்டியா நல்லா ஆயிடுவாங்க, பிரச்சனையே கிடையாது. எத்தனை பேர் நல்லா இருக்காங்கம்மா, நான் செஞ்சு விட்டேன், எத்தனை பேர் நல்லா இருக்காங்க நம்ம கிட்ட வந்து அவங்க படுற சந்தோஷம் நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது எதுக்காகனா நம்ம கத்துக்கிட்ட வித்தை வந்து நம்மோட போகக்கூடாது, 4 பேர் நல்லா இருக்கணும். 4 பேர் நல்லா இருந்தாதான் சந்தோஷம். நான் சொல்லியாச்சு இல்லை, கெட்ட பேர் வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது. நல்ல பேர் வாங்கினவனா வருஷ கணக்கமா கஷ்டப்படணும், புரியுதாம்மா? அந்த மாதிரி கஷ்டப்பட்டாதான் 4 பேர் நல்லா இருக்கணும். 4 பேர் நல்லா இருக்குந்தாதான் நமக்கு ஒரு சந்தோஷம். குருஜி கிட்ட போனோம், இந்த மாதிரி கஷ்டத்துல போனோம், நமக்கு தீர்வு கிடைச்சது, இதுக்கு நம்ம பசங்க நல்லா இருக்காங்க, நம்ம குடும்பம் நல்லா இருக்கு, 4 காசு சம்பாதிக்கிறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறவனா அந்த துர்காதேவி ஆசீஸ் இருந்தாதான் நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி நினைச்சா அதே நமக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஐயா இப்ப பார்த்தோம் அப்படின்னா நிறைய மாந்திரீகவாதிகள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப நான் ஒரு செய்வினை எடுக்கணும்னாலோ இல்ல ஏதோ ஒரு விஷயம் இப்ப நான் என்கிட்ட வர்ற மக்களுக்கு நான் ஏதோ ஒண்ணு பண்றேன்னாலோ நான் 48 நாள் பூஜை பண்ணணும் இல்ல 30 நாள் பூஜை பண்ணணும், இந்த மாதிரி பூஜைகள் பண்ணி தான் வந்து என்னால எடுக்க முடியும்னு சொல்லுவாங்க. நீங்களும் அதே மாதிரி என்ன மாதிரியான பூஜைகள்ல ஈடுபடுவீங்க ஐயா?
அம்மா, பூஜைன்னா எல்லாத்துக்கும் பூஜை தேவையில்லை. ஏன்னா சில பேர் சொல்லுவான், தெரிஞ்சு தெரியாம சொல்லுவான், அது எனக்கு முக்கியம் கிடையாது. முக்கியம் நமக்கு என்னன்னா நோய் நல்லா இருக்கணும், ப்ராப்ளம் தீரணும், அவங்க நல்லா இருக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா நம்ம நம்பி வருவாங்க, நம்பி வந்தவங்களுக்கு வந்து நேர்மையாக நம்மளை கும்பிட்ற கடவுள் அனுகிரகத்திலோ அந்த கடவுளுக்கு நம்மளும் கட்டுப்பட்டு இருக்கும். அந்த கடவுளை நம்பி நல்லா இருக்கணும்னு சொல்லி பணத்துக்கானே ஆசைப்பட்டு செய்யறது முக்கியம் இல்லை. ஆனால் வந்தவங்க எந்த கஷ்டத்தில் இருக்காங்க, இந்த கஷ்டத்துலேருந்து தீர்வே கிடைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? அதுக்காக 4 மாதம் செய்யணும், 5 மாதம் செய்யணும்னு டிலேட் பண்ணக்கூடாது. ப்ராப்ளம் பொறுத்தி எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கு, எவ்வளோ ரிஸ்க்காக இருக்காங்க, அந்த ப்ராப்ளம் தீரணும்னா ஒரு 5 நாளா, 10 நாளா, 4 நாளா, 3 நாளா சீக்கிரமாக பண்ணி ஏதாவது துஷ்ட கிரகங்கள் இருந்தால் அதை பிடிச்சி அடைக்கணும். அதை அடிச்சுட்டு சில பேர் எரிக்க வேண்டியது வரும், சில அடிக்க வேண்டியது வரும், சில சுத்தமாக இல்லாமல் இருக்கும். அதுக்கு ஒரு நாள், ஒரு 2 நாள், 3 நாள், ஒரு வாரத்துக்குள்ளே எவ்வளோ சீக்கிரம் முடிச்சாதானே அவங்க நல்லா இருக்க முடியும். அது 40 நாள், 50 நாள், ஒரு வருஷம், வருஷ கணக்கில் போய்கிட்டு இருந்தா அவங்களால முடியுமா? கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால அவ்வளோ தூரம் தேவையில்லை. எவ்வளோ சீக்கிரம் நம்மளால முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த தெய்வ சக்தியை வச்சு அந்த ப்ராப்ளம் தீர்த்து விட்டணும், அதுதான் நல்லது.
ஓகே குருஜி, இப்ப பார்த்தோம் அப்படின்னா இப்ப எனக்கு ஒரு கொஸ்டின் வந்து வருது. இப்ப நீங்க அடிக்கடி பேசுறப்ப வந்து சொல்றீங்க கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
இப்ப உங்களோட ஜோதிடத்துக்கும் உங்களோட மாந்திரீகத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
ஓ, மாந்திரிகம்ன்றது வேறு, ஜோதிடம்ன்றது வேறு. நாங்க ஜோதிடம் பார்க்க மாட்டேன். நான் வந்து ஜாதகம் கைரேகை படிச்சுட்டு அது எனக்கு தெரியாது. ஏன்னா படிப்பு கிடையாது. நம்மள ஆதிவாசி இல்லையா?
ஆமா.
காட்டுல பிறந்தாலும் ஆதிவாசினால நம்ம எதா இருந்தாலும் முகம் பார்த்து கண்டுபிடிச்சிடுறேன். முகம் பார்த்துட்டு மை போட்டு பார்க்குறேன். சொல்லியாச்சு உனக்கு?
ஆமா.
வெத்தல்ல மை போட்டாச்சுன்னா அவங்களோட நிலைமை எப்படி, அவங்களுக்கு ஏதாவது கிரகங்கள் இருக்கா, நல்லா இருக்கா இல்லையா, கஷ்டத்துல இருக்காரா சந்தோஷமா இருக்காரா, அவர் ஃபேமிலி எப்படி இருக்கு, தொழில் எப்படி இருக்கு, மன சந்தோஷமா இருக்கா இல்லையா, அது எல்லாம் நம்ம கண்டுபிடிக்கும் போதும் அதை வச்சு அவருக்கு தீர்வை. உனக்கு இந்த ப்ராப்ளத்தில் இருக்கீங்க, இந்த ப்ராப்ளத்துல வெளியே வரணும்னா இது பண்ணணும், இது செய்யணும், இந்த பூஜை பண்ணணும், இதுக்கு இப்படி பண்ணியாச்சுன்னா இந்த ப்ராப்ளத்துல நீங்க வெளியே வருவீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு நம்ம கரெக்டான பூஜை பண்ணியாச்சுன்னா அவர் நல்லா இருப்பார். அதுதான் முக்கியம். தவிர ஜோதிடம் கிடையாது. ஜோதிடம்ன்றது பழைய காலத்துல இருந்து இருக்கே, எல்லாரும் சொல்லுவாங்க, தெரிஞ்சா? அது முக்கியம் கிடையாது. மெயினா வந்து நோய் தீரணும், கஷ்டங்கள் வெளியாகணும், மன சந்தோஷம் இருக்கணும், குடும்பமும் நல்லா இருக்கணும், நினைச்ச காரியங்கள் நடக்கணும், தொழில் முன்னேற்றம் இருக்கணும், எங்க போனாலும் கஷ்டங்கள் இல்லாம ஃபேமிலி பணம் நல்லா இருக்கணும், பணக்காசு நல்லா வரணும், கடன் தீரணும். நிறைய பேர் கடன் கொடுத்துட்டு கடன் கொடுக்கல சுவாமி, எவ்வளவோ பணம் கொடுத்தோம் வாங்கிட்டு போயிட்டான், இது ஒரு 5 காசு கூட கொடுக்கல ஆனால் சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆளு கூட நான் செஞ்சு நல்லா இருக்கிற மாதிரி திருப்பி அவரா கூப்பிட்டு கொடுக்குற மாதிரி செஞ்சு வச்சேன். புரியுதாம்மா? ஒன்றுமே கிடையாது. எந்த கோளாறு இருந்தாலும் கூட செய்யலாம், செஞ்சுட்டு சரி பண்ணி கொடுக்கலாம். அந்த சக்தி நமக்கு கடவுளை கொடுத்திருக்காரு. புரியுதம்மா? அந்த சக்தி இருக்கிறதுனால தான் நான் சொல்றேன், இல்லைன்னா இல்லை. ஏன்னா ஆதிவாசினால நமக்கு கொஞ்சம் பவர் ஜாஸ்தி. துர்காதேவினை கும்பிடுறதுனால, காட்டுல வனதுர்காதேவினை கும்பிடுறதுனால அந்த துர்காதேவி அருளை வச்சு எப்படிப்பட்ட தீராத பிரச்சனை இருந்தாலும் கூட தீர்த்திடலாம், தீர்த்துட்டு சரி பண்ணி கொடுத்துடலாம். அதனால பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் கூட குருஜி நம்பருக்கு கான்டாக்ட் ஆகி நம்ம நம்பரில் பேசியாச்சுன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, வெளிநாட்டில் இருந்தாலும் Malaysia, Singapore, Hong Kong, London, Australia, America, வெளிநாட்டில் இருந்தவங்க கூட ப்ராப்ளம் உள்ளவங்க நம்ம நம்பருக்கு ஃபோன் பண்ணியாச்சுன்னா அவர் ஃபோட்டோ மட்டும் அனுப்பணும். அவங்க ஃபோட்டோ அனுப்பியாச்சுன்னா அந்த ஃபோட்டோ வச்சு அவங்களுக்கு இருக்கிற கோளாறு கண்டுபிடிச்சி அதுக்கு என்ன செய்யணும், எப்படி பண்ணணும், அந்த ப்ராப்ளத்திலிருந்து அவங்க வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி பண்ணி கொடுப்பேன். அதெல்லாம் செய்யுது. எது இருந்தாலும் கூட பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. குருஜியை நேரடியாக பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணி பேசினா அவங்க ப்ராப்ளம் சால்வ் பண்ணி கொடுத்துட்றேன். கண்டிப்பா.
ஓகே குருஜி, இப்ப எனக்கு ஒரு கடைசி கேள்வி ஒண்ணு இருக்கு.
இன்னும் கேள்வி?
ஆமா. என்ன அப்படின்னா, இது ஒரு முக்கியமான கேள்வியா நான் பாக்குறேன்.
பேசுங்க.
என்ன அப்படின்னா, இப்ப நிறைய மக்கள் வந்து செய்வினை வந்து கெட்ட விதமா தான் இப்ப வரைக்கும், நானுமே அப்படிதான், இப்ப செய்வினை அப்படின்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கெட்ட விஷயம் அப்படின்றதா. ஆனா நீங்க இப்ப பேசிட்டு இருக்கப்ப சொன்னீங்க, தீராத கடன், என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஓடி போனவங்கள கூட என்னால செஞ்சு திருப்பி காசை கொடுக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
செய்யலாம். கண்டிப்பா, கண்டிப்பா உண்டு.
சோ இப்ப இது மாதிரி நல்ல விதமாவும் செய்வினைகள் செய்யலாமா?
நல்ல விதமானா குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு, தொழில் ஓடுறதுக்கு, மனைவி அவங்க பேச்சு கேட்கணும், கணவர் மனைவி பேச்சு கேட்கணும், குழந்தைகள் அப்பா அம்மா பேச்சு கேட்கணும், நல்லா படிக்கணும், நல்ல இடத்துல அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரி சரி. அது சைவனே கிடையாது, அது வந்து வசீகரணம் நல்லா இருக்கிறதுக்கு பூஜை பண்ணிட்டு அவங்க குடும்பத்தில் எந்த கோளாறு இல்லாமல் பணக்காசு தங்குற மாதிரி, கனவுகள் கிட்ட கிட்ட கிண வந்தாலும் அது வராமல் இருக்கிறதுக்கு, உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு, வீட்டுக்குள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் எல்லாம் சந்தோஷமா இருக்கணும், குடும்ப ஒத்துமை இருக்கணும், மனசு கிடைக்கணும், தொழில் நல்லா ஓடணும், நம்ம முகம் பார்க்குறவங்களும் கூட விரோதியாக இருக்கிறவங்களும் கூட நம்மளுக்கு மரியாதை கொடுத்துட்டு நம்ம கூட பேசுகிற மாதிரி, அது அரசியல்வாதியாக இருந்தாலும் சினி ஸ்டாராக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் கூட நல்லா இருக்கிறதுக்கு நான் செஞ்சு கொடுப்பேன். கட்டாயமாக செஞ்சு கொடுப்பேன். பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கேரண்டி நான் பண்ணுறேன். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூட செஞ்சு தரேன். செஞ்சு கொடுத்துருக்கு நிறைய பேர் நல்லா இருக்காங்க. அதனால கண்டிப்பாக நான் செஞ்சு கொடுக்குறேன்.
ஓகே குருஜி. ஸோ செய்வினை சம்பந்தமா எங்களுக்கு இருந்த நிறைய வந்து சந்தேகங்களை போக்குனதுக்கு ரொம்ப நன்றி குருஜி.
வணக்கம், நமஸ்காரம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.